உனது இளமையை சிதறடிக்கும் மதுவை, போதைப் பொருட்களை ஒழித்திட விழித்தெழு.
பார்க்காத, கேட்காத, போகாத, வாங்காத, மதுகடைய பார்க்காத, பார்த்தாலும் போகாத, யாரு தந்தாலும் குடிக்காத, நினைச்சு கூட பார்க்காத. பி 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 தண்ணி அது தீ பிடிக்கும் தருவம் அது, சீ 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 அது தொட்டு புட்டா தொற்றும் அது. யா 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 யா. ஒன்னு ரெண்டு மூணு என்று எண்ணிக்கொள்ளடா, போதை பொருள் கேடுகளை கற்றுக்கொள்ளடா. ஒன்னு மேனிகடும், ரெண்டு குடும்பம் கடும், மூணு நாடு கடுமடா. உடலில் கோட்டை வரும், உறவில் பிளவு வரும், நாட்டில் கேடு விழுமடா. நக்க கூட நினைக்காத, சோதிச்சும் பார்க்காத, தம்பி நக்க கூட நினைக்காத, சோதிச்சும் பார்க்காத. பறந்து விடும் பணம் பணம் இறந்து விடும் குணம் குணம், நோயாக மாறிவிடும் மனம் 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 மனம். பார்க்காத, கேட்காத, போகாத, வாங்காத, மதுகடைய பார்க்காத, பார்த்தாலும் போகாத, யாரு தந்தாலும் குடிக்காத, நினைச்சு கூட பார்க்காத. பி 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 தண்ணி அது தீ பிடிக்கும் தருவம் அது, சீ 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 அது தொட்டு புட்டா தொற்றும் அது. யா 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 யா.
யோ ஏந்திரியா, யோ ஏந்திரியா, ஐயோ.
எவ்வளவோ மழலை குழந்தைகள் இதனால தன்னோட தந்தையை இழந்திருக்காங்க.
அப்பா இல்லையேன்னு இப்போ என்கிட்ட சொல்லி அழறா. இவ பெரியவளாயிடுவா, கல்யாணம் ஆகியும் போயிடுவா. ஆனா அப்பா இல்லாம தானே இருப்பா. அப்பாக்காக ரொம்ப ஏங்குறாங்க.
வாலிபத்தை நாரடிக்கும் போதை எதற்கடா, உன் ஆற்றல்களை நெறிப்படுத்தி வாழ்ந்து பாரடா. கையில் திறமை வரும், நெஞ்சில் வலிமை வரும், வாழ்வில் அர்த்தம் வருமாடா. வீட்டில் மகிழ்ச்சி வரும், நாட்டில் வளர்ச்சி வரும், உலகில் வெளிச்சம் வருமாடா. இளமையினை கொண்டாடு, முதுமையிலும் நீ பாடு.
உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன்.
முதுமையிலும் நீ
போதையில்லா பாதையிலே நடப்போம், நலமான குடும்பம் அமைப்போம், வளமான உலகம் படைப்போம். போதையில்லாமலே நமது வாழ்வை கொண்டாடுவோம்.
பார்க்காத, கேட்காத, போகாத, வாங்காத, மதுகடைய பார்க்காத.